வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். என்னோடய ஸ்பெஷலே நவ கிரக ஆதிக்கத்தில் இருந்து வந்தது தான் ஜோதிடம், ஜாதக சாஸ்திரம். இதில் இருந்து மிகப்பெரிய வெற்றி நடப்பதுக்கு முன்பு பல விஷயம் சொல்லி நடந்திருக்கு. என்னோட இதே ஜோதிடம், ஜாதகம், கடவுள் இருப்பது 100% உண்மை. நவகிரகம் ஆதிக்கம்தான் உலகம். இதில் மிகப்பெரிய வெற்றி மேலே வெற்றி, பெரும் வெற்றி கொடுத்துருக்கிறேன். என்னோட ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலை பார்த்தவங்க அனைவருக்கும் தெரியும். என்னோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா 2022 உலகக்கோப்பை ஃபுட்பால் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் மோதுவாங்க. இதில் அர்ஜென்டினா அணி பெனால்டி ஷூட் முறையில் வெற்றி பெற்று உலகக்கோப்பை வெல்லும் சொன்ன நடந்திருக்கு. 2024 உலகக்கோப்பை கிரிக்கெட் 2020யில் ஆஸ்திரேலிய அணி அரை இறுதிக்கு தகுதி பெறாதுன்னு மேட்ச் நடப்பதற்கு 2 மாதத்துக்கு முன்பே சொன்னேன். அதேமாதிரி ஆஸ்திரேலியா அணி அரை இறுதிக்கு தகுதி பெறலை. அதே இதில் அரை இறுதிக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் தகுதி பெறும் சொன்ன நடந்தது. இறுதி மேட்சில் சவுத் ஆப்பிரிக்கா இந்தியா மோதும். இந்தியா வெற்றி பெற்று உலகக்கோப்பை 2024 2020 வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது யூரோ கப் ஃபுட்பால் ஃபைனல் மேட்சில் ஸ்பெயினும் இங்கிலாந்தும் மோதுவாங்க. ஸ்பெயின் 2 கோலும் இங்கிலாந்து 1 கோலும் போட்டு ஸ்பெயின் அணியை யூரோ கப் சாம்பியன் சொன்ன. அதேமாதிரி 2-1 கணக்கில் ஸ்பெயின் வெற்றி பெற்றது. அடுத்தது அமெரிக்க அதிபர் தேர்தல் சொன்ன அதிபர் யாருன்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே வந்தார். அடுத்தது அமெரிக்காவை காட்டு தீ பற்றி எரியும் சொன்ன அது நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் சினிமா துறைக்கு மிகப்பெரிய பாதிப்பும் கண்டம் இருக்கும் சொன்ன அதுவும் பாதிப்பும் கண்டங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் ட்ராஃபியில் இறுதி மேட்சில் இந்தியாவும் நியூசிலாந்தும் மோதுவாங்க. இந்தியா வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்து மகளிர் லீக் பிரீமியர் மேட்சில் ஃபைனல் மேட்சில் மும்பை டெல்லி மோதுவாங்க. மும்பை வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்சில் சென்னையில் சென்னையும் பெங்களூர் அணியும் மேட்ச் நடந்திருக்கு. 16 வருஷமாக சென்னையில் சென்னையும் பெங்களூர் மேட்ச் நடக்கும்போது சென்னை 16 முறையும் வெற்றி பெற்றிருக்கு, பெங்களூர் 16 முறை தோல்வி பெற்றிருக்கு. நான் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி நடந்திருக்கு. அந்த மேட்சை பெங்களூர் அணி வெற்றி பெறும் சொன்னேன். அதேமாதிரி பெங்களூர் அணி 16 வருஷத்துக்கு அப்புறம் வெற்றி பெற்றிருக்கு. இவை அனைத்தும் ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணித்து சொல்லப்பட்டது தான். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வயதில் முதல் 90 வயது வரை உங்கள் ஜாதகத்தில் அனைத்து விஷயம் உங்களுக்கு தேவையான விஷயம் உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது. இதை முதல்ல உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை முழுவதும் வரக்கூடிய மிகப்பெரிய வெற்றிகள், மிகப்பெரிய லாபங்கள், தொழில் எப்போ செய்யலாம், எல்லா விஷயம் அதில் இருக்குது.
தோல்வி எப்போ வரும், நஷ்டம் எப்போ வரும், அனைத்தும் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. என்னிடம் ஜாதகம் பார்க்கக்கூடியங்க இந்த நம்பருக்கு அணுகலாம். உங்களுக்கு சிறப்பான ஜாதக பலன் சொல்கிறேன். ஒரு மாதத்துக்கு உங்களோட வெற்றி தோல்வி என்பதுங்கிறது குறிச்சி தரேன். ஜாதக பிரகாரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வெற்றி, யோகம், அதிர்ஷ்டம் எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அந்த ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வெற்றி லாபம் எப்போ கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு குறித்து தரேன். ஜாதகம் பார்க்க என்னிடம் அணுகலாம். இப்போ என்னோடய மேட்ச் பார்த்தீங்கன்னா டாட்டா IPL 2025 30/3/2025 மதியம் 3:30 மணிக்கு SRH ஹைதராபாத்தும் DC Delhi அணி மோதுறாங்க. இல்லை வெற்றி பெறக்கூடிய அணி ஹைதராபாத். 30/3/2025 மாலை 7:30 மணிக்கு RR ராஜஸ்தானும் CSK Chennai அணி மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி ராஜஸ்தான். இவை அனைத்தும் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து சொல்லப்பட்டது தான் இந்த வெற்றிகள். இன்னும் என்னிடம் ஜாதகம் பார்க்குறீங்க அணுகலாம். உங்களோட ஜாதகத்தை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பெறக்கூடிய மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய லாபம், தொழில் வளர்ச்சி உயர்ந்த நிலைக்கு வரலாம். உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றுவதற்கு மிகப்பெரிய வெற்றியும் லாபம் கட்டாயம் வேணும். முதல்ல உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்குவாங்க. வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனல்லேருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.